எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், முத்துராமன், ஜெய்சங்கர் என அன்றைய சூப்பர் ஸ்டார் அனைவர் கூடவும் நடித்தவர் புன்னகை அரசி KR Vijaya. பிஸியாக இருந்த போதே பிரபல பினான்சியர் வேலாயுதம் என்பவரை திருமணம் செய்தார். அதன் பின்னும் கூட வெற்றிகரமாக கதாநாயகியாகவே திகழ்ந்தார். பல கோடிகள் சம்பாதித்தார். ஒரே ஒரு பெண் வாரிசு. அவரும் வளர்ந்து காதல் திருமணம் செய்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினார். அவருக்கும் KR விஜயாவிற்கும் தொடர்பே இல்லாமல் போனது. படங்கள் வாய்ப்பு குறைந்தாலும் சில தொலைக்காட்சி சீரியல்களில் தலைகாட்டினார். அப்போதே மன நிம்மதி இல்லாமல் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர் என்று கூறுவார்கள். ஒரு சீரியல் ஷூட்டிங் போகும்போதே தள்ளாடியபடி செல்ல அதிர்ந்து போனார்கள் படக்குழுவினர். அவரை மீண்டும் கைத்தாங்கலாக காரில் ஏற்றி வீட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். சில மாதங்களுக்கு முன்பு அவரின் கணவரும் இறந்து போக முற்றிலும் தனிமையில் விடப்பட்ட நிலையில் குலைந்து போனாராம் புன்னகையரசி. இருக்கும் உறவினர்களையும் அவர் பக்கத்தில் சேர்ப்பதில்லை என்கிறார்கள். சில வேலையாட்கள் மட்டுமே உடனிருந்து கவனிக்கிறார்களாம். இரவில் மிக அதிகமாகவே மது எடுத்துக்கொள்கிறாராம். அது மட்டுமின்றி நடு இரவுகளில் எழுந்து உட்கார்ந்து கொள்கிறாராம். ஷூட்டிங் போகணும், கார் வந்துச்சா என கேட்க ஷூட்டிங் இல்லைங்கம்மா என்று கூறினாலும் கேட்பதில்லையாம். எம்ஜிஆர் காத்திருப்பார், திட்டுவார், வர சொல்லுன்னு கத்துவாராம். சமயங்களில் படுத்தபடியே பக்கத்துல வராத, போயிடு, தொடாத என்பது போன்ற சத்தமில்லாத வார்த்தைகளை கூறி அலறுகிறாராம் KR Vijaya. பரிதாபம், கவனிக்க உறவுகளின்றி தவிக்கிறார் புன்னகையரசி.